அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா ஒரு வழியாக கண்டென்ட் கந்தசாமி இல்லை, கந்துவெட்டி கந்தசாமி அவர்கள் தனது வழிக்கு வந்து வர வச்சுருக்காங்க. ஏன்னா பெரிய ப்ரெஷர்லாம் கொடுத்தாங்கல்ல உக்ரைனுக்கு, நேற்று சிறப்பு அதிகாரம் வேறு கொடுத்தாங்க இல்லையா என்று ஒத்துக்கிட்டாங்க. ஐயா நாங்கள் எழுதி கொடுத்துட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. அதுக்கான டேட்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருக்கிறாரு நம்ம கண்டென்ட் கந்தசாமி இல்லை, கந்துவெட்டி கந்தசாமி அவர்கள். இன்னும் நிறைய செய்திகள். இன்று நமது பயணம் எங்கே தொடங்க போகிறோம்னா காங்கோவில் தொடங்க போகிறோம். சும்மா இல்லாமல் அதை இதையும் சாப்பிட்டு பெரிய பிரச்சனை கிளப்பி வச்சுருக்காங்க. சீனா தான் பெரிய பிரச்சனை இருக்குன்னா அங்கே பாருங்கள், வந்து உள்ளே வந்து பாருங்கள், சம்பவம் டென்ஷன் ஆகிற அளவுக்கு இருக்குது. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். காங்கோவில் ஒரு மர்மமான நோயை பரவிட்டு இருக்குங்க. இடையில ஏற்கனவே வைரஸ் எக்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் ஒரு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா உலக சுகாதார அமைப்பு போயிட்டு கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் அப்போ பேதியாக இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட சொன்னாங்க, காங்கோவில் இது மாதிரி வைரஸ் எக்ஸ் வந்து பரவிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப சீக்கிரமாக பரவிட்டுருக்கு, ஒரு 300 பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்த மாதிரி தெரிஞ்சது. திடீர்னு இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இன்ன வரைக்கும் 53 பேர் பக்கம் மரணமாயிருக்காங்களாம். 431 பேர் பாதிப்புக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க. அட்மிட் ஆனால் 2-3 நாளில் வந்து இறந்து போயிடுறாங்க. அதாவது இந்த அறிகுறி தென்பட்ட 48 மணி நேரத்தில் இறந்து போயிடுறாங்க. அறிகுறி அப்படின்னா ஒரு மாதிரி மூச்சு விட சிரமப்படுறது, மீதி உடல் உபாதைகள்லாம் நிறைய வர்றது, அப்புறம் காய்ச்சல், ஹெவி காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கிறவங்களாம். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 3 சிறுவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வவ்வால் இருக்குல்ல, அந்த வவ்வாலை வறுத்து சாப்பிட்ருக்காங்க. அந்த வறுத்து சாப்பிட்ட வவ்வால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்ததான். ஐயா அங்கே வவ்வாலை பார்த்தாவே தெரிச்சு ஓடுற ஆளுங்கிறாங்க. நீங்கள் அந்த வவ்வாலை வறுத்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா இருக்குமா? அதுவும் ஏதோ நோய்வாய்ப்பட்ட வவ்வாலாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். அதனால் இது மேற்கொண்டு வேற எங்கேயாவது பரவி விடுமா, இல்லை கட்டுக்குள்ளே கொண்டு வந்த முடியுமான்னு தெரியல. கொஞ்சம் ட்ரபிளான சுச்சுவேஷன். இப்போது நிலைமைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா எங்ககிட்ட நிதி இல்லைங்க ஐயா அப்படின்றாங்க. இருந்த ஊழியர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பணி நீக்கம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அமெரிக்கா வெளியேறிவிட்டது. அதனால் எங்களுக்கு மேற்கொண்டு உதவிகள் வந்தீங்கன்னா பரவாயில்ல, உலக நாட்டை காப்பாற்றிடலான்னு சைடில் அவங்க ஒரு பிட்டு போகிறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இந்த மர்ம நோய்க்கான காரணம் 3 வவ்வாறுகளை வறுத்து சாப்பிட்டதுதான் காரணம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போதான் 2019 அங்கே கோவிட் பரவணத்துக்கு ஏதோ அப்படி இப்படின்ட்டு சாப்பிட்டு பரப்பி விட்டு கடைசியில் உலக நாடுகளே ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. பொருளாதாரத்துலேருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ திடீர்னு ஓடி வந்து இங்கே காங்கோக்காரங்க இப்படி ஒரு சம்பவத்தை சொன்னதுனால கொஞ்சம் பரபரப்பாக இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நார்மலாகவே அரசியல்வாதிகள்லாம் ஏன் பினாமி பேரில் எந்த ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க அப்படின்னு இப்போ நான் பர்சனலாகவும் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் ட்ரம்ப் இதுக்கப்புறம், ட்ரம்ப்ன்ற பாருங்க, எலான் மஸ்க் அவர்கள் இதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவரோட டெஸ்லா நிறுவனம் தொடர்ந்து மிகப்பெரிய சரிவை சந்திச்சு போயிட்டே இருக்கு கீழே. ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்துடார் அப்படின்ன உடனே டெஸ்லானுடைய பங்குகள் மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்தது. ஆனால் 8% அளவுக்கு சரிந்திருக்கிறது அவரோட பங்குகள். 8% அப்படின்னா சுமார் 100 பில்லியன் அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறார்ன்றாங்க. ஒரு பில்லியன் அப்படின்னா இந்திய மதிப்பில் 100 கோடி, அப்ராக்சிமேட்டாக நம்ம எவ்வளோ சொல்லலாம்னா ஒரு 8036 கோடி பக்கம் வருது. அந்த 8036னா இன்டூ 100 போட்டுக்கோங்க, அந்த அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிறார். அதாவது இந்த குறிப்பிட்ட ஒரு 20 நாள் 30 நாளுக்குள்ளார இந்த அடுத்தடுத்த சரிவுகள். காரணம் என்ன அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற பேரில் அடுத்தடுத்து வரியை போட்டு சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து டென்ஷன் ஆக்கி வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி மெக்சிகோ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அதாவது ஜிஎம் கார்ன் அப்படின்னுவாங்க, ஜெனட்டிக் மாடிஃபைடு கார்ன். இவங்க அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, அங்கே மெக்சிகோடைய விவசாயிகள்கிட்டலாம் கொடுத்து விளைவித்து அதுக்கப்புறம் திரும்பி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிப்பாங்க. இன்றைக்கி கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. எப்போ அவங்க நம்மக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்களோ நம்மளும் ஸ்ட்ரிக்டாக இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமாக கொண்டு வராங்க. 69 பேர் எதிர்த்து வாக்களித்தாங்க, மீதி 406 பேர் பக்கம் ஆதரவாக வாக்களித்தாங்க. இப்போ இன்றையிலிருந்து பேன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இம்போர்ட் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா இவங்க இங்கே இறக்குமதி பண்ணி அதுக்கப்புறம் விளைவித்து கொடுக்குறாங்க பற்றியா, அது மட்டுமே 5 பில்லியன் அளவுக்கு இருக்காம். அது எல்லாமே போதும், இதுக்கப்புறம் அமெரிக்காவோட சங்காத்தமே வேணான்றாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, கனடா இருக்காங்கல்ல, கனடாவை எப்போ பார்த்தாலும் அவர் கவர்னர் கவர்னர்னே சொல்லி சும்மா ஏதாவது பேச்சுக்கு சொன்னால் கூட கவர்னர்னு ஒரு வார்த்தையை சொல்லி அவரை டென்ஷன் பண்ணி விடுறாங்க கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடி அவர்களை. அதுவும் ஒருபடி மேலே போயிட்டு நேற்று எலான் மஸ்க் அவர்கள் வந்து கனடாலாம் ஒரு நாடுன்னா நாங்கள் அங்கீகரிக்கவே இல்லை, அதெல்லாம் ஒரு நாடாகவே இல்லை அப்படின்னா அங்கே டெஸ்லா கார் சேல்ஸ் பண்ண விடுவாங்களா, இல்லை சேல்ஸ் தான் பண்ண முடியுமா? அங்கே இப்போ அங்கேயும் எதிர்ப்பு. இன்றைக்கி திடீர்னு இன்னொரு அறிவிப்பு, 5I intelligent அப்படின்னு சொல்கிறாங்க. 5I intelligent அப்படின்னா UK, Australia, New Zealand, America, இங்கே கனடா, இவங்கெல்லாம் இணைந்து அந்த இன்டெலிஜென்ட் ஷேரிங், மீதி எல்லாமே போதைப் பொருள் தடுப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் இணைந்து உடன்படிக்கை ஏற்படுத்தினதில் இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, விரும்பலை, அந்த ஆள் விரும்பலை, நான் கிளம்புங்க, கனடாவை சீக்கிரம் கிளப்பி விட்டுருங்கன்ட்டு இன்றைக்கி என்ன பண்ணாங்க, நீக்கிட்டாங்க அந்த குரூப்பில் இருந்து. சரி, இங்கே தான் பிரச்சனையா அப்படின்னா ஐரோப்பாவில் போயிட்டு அங்கே ஜெர்மனுடைய தேர்தலெலாம் தலையிட்டு கடைசியில் அவர் நினைச்ச ஆள் வராமல் அவர் யார் எதிர்த்தாரோ அவரே வந்திருக்கிறாரு. அப்போ அங்கே ஜெர்மனில் இருக்கக்கூடிய டெஸ்லா நிறுவனம் அங்கே இருக்குமா இருக்காதா, அது ஒரு கேள்வி. அப்போ யூகேல போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, யூகேல இப்போ இருக்கிறது இஸ்லாமிக் நாடு தான், அது one of the Islamic country தான் யூகேல இருக்கிறதெல்லாம் அப்படின்னு அங்கே ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்து சுதந்திரம் வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பிள் நிறுவனத்தை மிரட்டி எண்ட் டு எண்ட் என்ஸ்கிரிப்ஷன் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா எல்லா உளவு தகவல்களையும் ஈஸியாக அவங்க யார் யார் பர்சனல் சீக்ரெட்ஸ் எல்லாமே அரசாங்கம் பார்க்க முடியும் போது அங்கே ஜனநாயகம் இல்லையே, யூகே வந்து டோட்டல் க்ளோஸ்ன்னு அங்கே ஒரு கருத்து சொல்கிறது. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிகிற நாடுகள் எல்லாம் தன் கருத்து வலைகளால் அள்ளி வீசி எதிர்ப்புகளை சம்பாதித்த டெஸ்லா நிறுவனம் பெரிய இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. பதிலுக்கு இவங்க சீனாவோட நிறுவனம் பிஒய்டியும், அதாவது ஜியோமி நிறுவனம் சொல்கிறாங்க, ஜியோமியினுடைய எஸ்யூவி கார் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா, டெஸ்லா மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் ஸ்டார்லிங்கையும் வாங்கலாமா அப்படின்னு எல்லா நாடுகளுக்கும் ஒரு கொஞ்சம் ஜர்க் கொடுத்துட்டாங்க. ஏன்னா சமீப காலமாக உக்ரைனில் ஸ்டார்லிங்கை நிறுத்த போகிறாங்க, எல்லை களத்தில் போய் மாட்டிக்க போகிறாங்க அப்படின்லாம் சொன்ன உடனே இப்போ மற்ற நாடுகளை யோசனை பண்ணுவாங்க, ஓஹோ இவரை நம்பி வாங்கினா எப்போனாலும் யாருமே நண்பர்களாகவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அரசியல் வட்டத்தில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம், இன்றைக்கி நண்பர்களாக இருப்பாங்க, நாளைக்கு போயிட்டு அதே கட்சியை எதிர்த்து பேசுவாங்க. அதே தான் உலக அரசியலுமே. இன்றைக்கி நட்பு நாடாக இருப்பாங்க, திடீர்னு ஆட்சி மாறிச்சு அப்படின்னா அப்படியே எதிர்த்து போயிட்டு அந்த பக்கம் ஆப்போசிட் நாடாக மாறிடுவாங்க. அது அந்த அளவுக்கான நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி இருக்க வேளையிலே யாராவது ஸ்டார்லிங்கை வாங்கலாமா அப்படின்னா அதையும் இப்போ யோசனை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால ஸ்டார்லிங்க்கு என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமாக 2 நாட்களாக அறிக்கையாக விட்டு தள்ளிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு பொழுதும் உக்ரைனுக்கு அந்த வார்த்தை சொல்லவே இல்லை, ஸ்டார்லிங்கை நிறுத்த போறோம்லாம் சொல்லவே இல்லை, நாங்கள் ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள் மீது வழக்குகள் தொடுக்க போறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று போலந்துமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸ்டார்லிங்க் டெர்மினலை வந்து நாங்கள் வாங்கி அவங்களுக்கு கொடுக்க போகிறோம், அவங்க தடை வச்சா கூட நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னதுனால இது பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ நினைப்பார் யாரு, எலான் மஸ்க் அவர்கள் நினைப்பார், ஏன் பெரும்பாலும் எல்லாம் பினாமி பேரில் இருக்காங்க இந்தியாவிலலாம், எதுக்காக பினாமி நிறுவனத்தில் அரசியல்வாதிகள்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ அவர் நினச்சி பார்ப்பார். ஏன்னா அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்கும் இங்கே ஆட்சிகள் மாறுங்க, ஆனால் அந்த பிஸ்னஸ் டீல் இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸ் டீல் மட்டும் மாறவே மாறாது. அதுக்கான சேல்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும் எல்லாமே. நீங்கள் நிறைய அரசியல் தலைவர்கள் இங்கே எல்லா ஸ்டேட்லேயும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மறைமுகமாக அவரோட கம்பெனி அவர் தானே தெரியாமல் சைலண்ட்டாக இருப்பாங்க. எதுக்காகனா அடுத்து இன்னொரு கட்சி வந்தாலும் அது அவங்க சைலண்ட்டாக வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அது எலான் மஸ்க் அவர்கள் புரிஞ்சுக்குவார்னு நினைக்கிறேன். அது நாடு தழுவி வரும்போது எதிர்ப்புகள் வரும்போது அது கம்பெனி பாதிக்குது. பினாமிக்கு போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை, அது சைலண்ட்டாக அந்த பக்கம் வந்து வளர்ந்துட்டு இருக்கும். மேபி அவர் புரிஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன் நான். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் காலையில் உறுதி பண்ணிட்டாங்க, ஓகே எங்களுக்கு சைன் பண்ண ஒத்துக்கிட்டார், வர வெள்ளிக்கிழமை ஜெலன்ஸ்கி அவர்கள் நேராக இங்கே ஒயிட் ஹவுஸ் வரதா சொல்கிறாங்க. தகவலாக தான் ஏதோ என்கிட்ட சொல்லியிருக்காங்க. மேபி வருவாருன்னு நினைக்கிறேன். வந்து சைனை போட்டு போயிட்டே இருப்பாருன்ற மாதிரி. 350 பில்லியன் டீலுங்க. 350 ரேர் எர்த் எலிமெண்ட்டை எங்களுக்கு விற்கிறார். இது நாங்கள் கொடுத்த ஆயுதங்களுக்காக, நாங்கள் அவர்களுக்கு செய்த உதவிகளுக்காக எங்களுக்கு செய்கிறாங்க. இதுக்கப்புறம் எங்களுக்கு ஏதாவது வேண்டும் அப்படின்னாலும் நாங்கள் அவங்களுக்கு உதவி பண்ண தயாராக இருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா சரி. இப்போ உக்ரைனை காப்பாற்றுறதுக்கு ஆயுதங்கள் வேணுமா, கொடுக்க தயாராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க டீல் கொடுத்தாங்கன்னா சரின்றாங்க. கந்தவண்டி கந்தசாமின்றது கரெக்டாக தான் இருக்குது. வெறும் 66 பில்லியன் தான் கொடுத்துருக்காங்க. வெள்ளை மாளிகையுடைய செய்தி குறிப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பிளான் பண்ண தொகை 107 பில்லியன் சம்திங் தான். ஆனால் எங்களால் கொடுக்க முடிஞ்ச இந்த 55 தான். இன்னும் எங்கள் கணக்குக்கு வராமல் ஒயிட் ஹவுஸ்ல இங்கே தங்கி இருக்கிறது கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு தெளிவாக அறிக்கைகள் கொடுத்தோம். 55 பில்லியன் கொடுத்துட்டு 350 பில்லியனுக்கு மேலே நீங்கள் கையெழுத்து வாங்கி கால்வாசி உக்ரைனை எழுதி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருத்தமான பேரை தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஜெலன்ஸ்கி அவர்கள் தனது நாட்டை காப்பாற்றுவதற்காக 3ஆம் ஆண்டு அனிவர்சரியில் ஐரோப்பா நாடுகள் பெரிய அளவுக்கு அவருக்கு போயிட்டு நாங்கள் கவலைப்படாத சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துருந்தா கூட, இப்போ ட்ரூடோ அவர்கள், கனடானுடைய கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கும் கவர்னர்னு வந்துருச்சா, சரி ஓகே ஃப்ளோலோ பரவாயில்ல. அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இப்போ அவர் கவர்னர் கூட இல்லைங்க, என்ன யாருமே இப்போ அதிபர் இல்லாமல் இருக்காங்க, அவர் பதவியை விலகிட்டாரு, அதிபர் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அதனால் முன்னாள் அதிபர் என்ன சொன்னார்னா, எந்த சூழ்நிலையிலையும் நான் உக்ரைனை விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன், நான் இருக்கேன் நண்பா அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில் இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, போயிட்டு பொடியேன்னு இப்போ அமெரிக்கா கிட்ட போயிட்டு நான் சைன் பண்ண போகிறேன் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. அதான் நான் சொன்னல, இந்த டீலை ஏற்படுத்துவதற்கு பின்புலமாக இருந்து வேலை செஞ்சது யார் அப்படின்னா போலந்து தான். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நன்றி கடன் பட வேண்டியது யாருன்னா போலந்து தான். போலந்து வந்து கணக்கச்சிதமாக ஜெலன்ஸ்கி கிட்ட பேசி, இங்கே பார், ஐரோப்பா வந்து என்னதான் மற்ற நாடுகள் உங்களுக்கு 1000 உதவி செய்யலாம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னாலும் கீ அங்கே இருக்குது, நீ இவங்களை நம்பி அங்கே ஏதாவது பண்ணிட்டேன்னா காலி ஆகிடும், போப்பா போய் சைனை பண்ணிட்டு வா, அப்புறம் நம்ம பேசிக்கலாம். என்னங்க உங்கள் பேச்செல்லாம் அப்படி தான் இருக்கும், ஒரு நாள் பேசுறது கரெக்டாக தான் இருக்கும், நீ எடுத்து பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது அப்படின்ட்டார். ஆனால் தனது ரெகுலர் நைட் வீடியோவில் நேற்று ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு நான் சைன் பண்ண போகிறேன், நாட்டை வந்து அமைதிக்கான வழியில் ஒரு பாதையை வந்து கொண்டு செல்லான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. குறிப்பு, இந்த டீல் எதுக்காக தெரியுமா? அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உக்ரைனையும் அமர வைத்து பேச வைக்க வேண்டும் என்பதற்கான தான் நோக்கத்துக்காக தான் நாங்கள் கையெழுத்திடுறோன்றாங்க. அதாவது முன்கூட்டியே நாங்கள் இவ்வளோ விற்கிறதுக்கான காரணம் என்னன்னா அதுதான்றாங்க. ஐரோப்பாவும் மறைமுகமாக கொஞ்சம் எழுதி வாங்கிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா, லாந்தனம் இருக்குன்றாங்க, சிரியம், பிராசோடியம், என்டி வந்து நியோடிமம், அப்புறம் புரோமெத்தியம், சாமரியம், யூரோப்பியம், அப்புறம் கோடாலினியம், டெரிபியம், டிஸ்ப்ரோசியம், Holmium, erbium, thulium, ytterbium, lutetium, மொத்தம் இத்தனை இருக்குன்றாங்க. இதில் வந்து இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டு, இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டு ஏன் இப்போ அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் இன்னைக்கு கூட ஒரு வார்த்தை சொன்னார். நாங்கள் போத் வாஷிங்டனாக இருக்கட்டும் இல்லை பெய்ஜிங்காக இருக்கட்டும், இரண்டு தரப்புலையும் நாங்கள் உறவுகளை வலுப்படுத்தணும்னு விரும்புகிறோம். ஆனால் அதே பெய்ஜிங்கும் வாஷிங்டனும் இணைஞ்சிட்டாங்கன்னா அது எங்களுக்கு ஆபத்து, ஏன்னா அவங்ககிட்ட அணு ஆயுதம் அதிகமாக இருக்குது, அதனால் நாங்கள் சீனாவை எதிர்ப்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கோன்றாங்க. இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, தைவானுக்கான உதவிகள் அதிகம் பண்ணுறது இல்லாமல் தைவான் கிட்ட அமெரிக்காவுடைய போர் கப்பலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அனுப்புவதாக கேள்விப்பட்டிருக்கேன். வீரர்களை அங்கே கொஞ்சம் அனுப்பலாமான்ற மாதிரியும் ஒரு அடுத்த கட்ட முடிவுகள் இருக்காங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக இப்போ சீனாவை டவுன் பண்ணியே ஆகணும். சீனா மீது அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை விதிக்கும் போது ஏற்கனவே சீனா ரேர் எர்த் எலிமெண்ட்டை அமெரிக்காவுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதனால அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, சீனா விட்டா வேற வழி இல்லை. அடுத்த ரேர் எர்த் எலிமெண்ட்னா உலகத்தில் இருக்கக்கூடிய புதைய படிமங்கள் 5% தான். ஆக்சுவலாக உக்ரைனுக்கிட்ட இருக்கிறது 5% தான், அதுக்கு மிச்சம் இல்லை. அந்த 5% தனக்கு சாதகமாக்கிட்டாங்கன்னா அப்புறம் கொஞ்சம் தைரியமாக சீனாவை எதிர்த்து தடை போடலாம், மீதி எல்லாம் பண்ணலாம். ஏன்னா மிக முக்கியமான ரேர் எர்த் எலிமெண்ட் அங்கே இருக்கிறனால இனி சீனா மீது போடப்படுகிற தடைக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அடிஷ்னலாக இன்னொரு தகவல் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு புடின் அவர்கள் நாங்கள் பிடிக்கப்பட்ட பகுதியிலையும் ரேர் எர்த் எலிமெண்ட் இருக்குது, நாங்களும் அமெரிக்காவுக்கு கொடுக்க தயாராக இருக்கும்னு சொல்லப்படுற விஷயங்களும் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. இப்போ உக்ரைனுடைய மனக்கவலை என்னன்னா, இந்த கையெழுத்து போடுறது மீறி இது எல்லாம் தாண்டிங்க ஏன் எங்களுக்கு எதிராக இஸ்ரேல் ஏன் ஓட்டு போட்டாங்க, அதுதான் கேள்வி. இப்போ நேற்று வந்து உக்ரைன் புலம்பிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ஏன் நாங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு இது பண்ணும்போது கூட அவங்களுக்கு ஆதரவாக தானே ஓட்டு போட்டாங்க, ஒரு சில விஷயங்களை தான் நடுநிலையாக வாக்களித்தோம். இப்போ பாலஸ்தீனம் தனி நாடுக்கான கோரிக்கையில் இஸ்ரேல் ஆதரவு அளிக்காமல் நடுநிலையாக வகிச்சாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தவிர நாங்கள் இஸ்ரேலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணோம், ஆனால் எங்களுக்கு இஸ்ரேல் வந்து ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க, ஏன் அவங்கள இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியல நேற்று வந்து புலம்பிட்டு இருக்காங்க உக்ரைன் தரப்பில். இஸ்ரேல் ஏன் பண்ணாங்க? அமெரிக்கா சொன்னதுனால பண்ணாங்க. அது இல்லாமல் இஸ்ரேல் இன்னொரு காரியம் என்ன அப்படின்னா, திடீர்னு அமெரிக்கா சொல்கிறது மட்டும் இல்லை, ரஷ்யாவுக்கு சார்ந்து போடப்படுகிற இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு இரவு பதிவில் நான் போடுறேன். நான் சிரியா மீது பெரிய தாக்குதலை டார்கெட் பண்ணியிருக்காங்க. நேற்று இரவு கூட டமாஸ்கஸ் பகுதியில் தாக்குதலை நிகழ்ந்திருக்கிறது. கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணுன்றதுனால நான் இரவு பதிவில் சொல்கிறேன். மேபி அதற்காக கூட இருக்குமோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் பார்க்கலாம் நம்ம. நார்வேனுடைய நாசம்ஸ் NASAMS என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 900 டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம், எல்லாமே 94% வந்து எஃபெக்டிவ்னஸ், பெரிய அளவுக்கு சக்ஸஸ், எந்த நாடாக இருந்தாலும் தைரியமாக வாங்கலாம் அப்படின்னு நார்வே வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ப்ராக்டிக்கல் எலிமெண்ட்டாக நாங்கள் கொடுத்தோம், அதை சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வார் வேறு நிற்கிற சூழ்நிலை வந்ததுன்னா இதுக்கப்புறம் அவங்களால சேல்ஸ் பண்ண முடியாது. அதனால் இது வரைக்கும் நாங்கள் என்ன வெற்றி பெற்றோமோ அதுக்கு சமர்ப்பிக்கிறோம். இனி உலக நாடுகள் நம்பி வாங்கலான்றாங்க. இனி ஒவ்வொரு இது மாதிரி அவங்க கொடுக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே தனது சக்ஸஸ் ரேஷியோ வந்து இந்த உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இத்தனை நாள் அவங்க உக்ரைனை வந்து ஒரு எலிமெண்ட்டாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த எலிமெண்ட்டில் சக்ஸஸ் பண்ண நாடுகள் தனது வியாபாரத்தை வந்து தொடங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால நாசம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு 94% எங்களோட எஃபிஷியன்சி வந்து சூப்பராக இருக்குது, வாங்கலாம் நீங்கள் அப்படின்னு போட்டு தள்ளி இருக்காங்க. இன்னுமே இரண்டு நாடுகளுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல. போலந்தினுடைய பிரசிடென்ட் ஆண்ட்ரஸ் டூடா அவர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் 2 நாளாக சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இப்போ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அமெரிக்க வீரர்கள் வெளியேறலாம் வேண்டாம், நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம், நாங்கள் தயாராக இருக்கோம், எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியலன்றாரு. அவரே ஏதோ பாவம். இப்போ அடுத்து மெர்ஸ் அவர்கள் வந்து இன்னொரு வராரா என்னன்னு தெரியல. ஏன்னா பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, கூட்டணி ஆட்சிகள் யார் யார் அமைக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் ஜெர்மனியினுடைய சான்சலர் பதவியை சொல்கிறேன். அவர் எலெக்ஷன் சமயத்தில் அமெரிக்காவுடைய வீரர்களை வெளியேற்ற போகிறேன், நேட்டோ படைகள் இல்லாமல் உருவாக்க போகிறேன்னு சொன்னார் இல்லையா? அந்த ஒரு டைலாக் அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் போலந்து வந்து இதுதான் சாக்குன்ட்டு டெய்லி ஐயா எப்போ அனுப்புவீங்க, அந்த அமெரிக்க வீரர்களை எப்போ அனுப்புவீங்க, அந்த அமெரிக்க தளத்தை நாங்கள் இங்கே அமைக்கலாமா அப்படின்னு டெய்லியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஏதோ தேர்தல் பிரச்சாரத்தில் அதை சொல்லி ஓட்டு கேட்டதுனால அதை ஒரு சீரியஸாக கேட்டிருக்காரு. அது கடைசியில் எந்த அளவுக்கு விளையாட்டு செய்தியாக ஆக போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் போலந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க ஒன்று. இன்னொன்று என்னன்னா, யூகே டேவிட் லாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நம்ம ரஷ்யானுடைய திருடின சொத்து இருக்கு இல்லையா, அந்த திருடப்பட்ட சொத்துக்களை சீக்கிரம் நம்ம விற்கணும், வித்துட்டு நம்மளாம் உடனடியாக ஃப்ரீஸ் பண்ணிட்டு அந்த அமௌண்ட் நம்ம உக்ரைனுக்கு கொடுக்கலான்றாங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா நேற்று தான் தெளிவாக சொன்னாங்க, ஐரோப்பா நாடுகளில் விற்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். நீங்கள் திருடின சொத்துக்களை விற்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் மற்ற நாடுகள் இன்வெஸ்ட் பண்ணும்போது மற்ற நாடுகள் இதே மாதிரி பண்ணாங்கன்னா அப்போ யூகேவுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? அதே அளவுக்கான கேள்விக்குறி ஆகுமா அல்லவா? சரி, குரூக்ஸ் ரீஜியனில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அங்கே வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இன்னும் அதே நிலைமையில தான் இருக்கிறது. கொஞ்சம் சண்டை வந்து அப்படி மெதுவாக போயிட்டு இருக்கு. ஆனால் அந்தந்த பகுதிகளில் கொஞ்சம் ஒரு சில பகுதியில் நாங்கள் ரஷ்யா வந்து அட்வான்ஸ்டாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ரஷ்யா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னும் போது அடுத்தடுத்து 3 நாடுகள் சுற்றுப்பயணம். ஃபர்ஸ்ட் வந்து துருக்கி, அப்புறம் ஈரான், அதுக்கப்புறம் கத்தாருக்கு போகிறாரு. இன்னைக்கு தோஹாவில் போயிட்டு இறங்கிட்டாரு, கிளம்பி இருக்கிறார். குறிப்பாக துருக்கிக்கு போகிறதுக்கு ஒரு ஆஃப் டேவுக்கு முன்னாடி துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் நேட்டோவில் உக்ரைன் இனி வரலையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உடனடியாக இணைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு டைலாக் சொன்னார். இந்த பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட அதிபர், துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இனி ஐரோப்பாவுடைய எதிர்காலமே எங்கள் கையில் தான் இருக்குது, ஐரோப்பா எங்ககிட்ட கொஞ்சம் நல்லபடியாக நடந்துக்கிட்டா ரொம்ப சேமமாக இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ இப்போ இவர் லாவ்ரோ அவர்கள் போயிட்டு நீங்கள் நேட்டோ கூட இணையிறதுல எங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லைன்ற மேபி சொல்லியிருக்கலாம். ஐரோப்பாவோட ரிலேஷன்ஷிப் சொன்னதாக இருக்கட்டும். மேபி அடுத்த கட்ட ஒப்பந்தங்கள் என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாகவும் வந்து பேசியிருப்பதா சொல்கிறாங்க. இன்னும் முழுமையான தகவல் வரவில்லை. இரண்டாவது விஷயம்னா அதுக்கப்புறம் ஈரானுக்கிட்ட போயிட்டு ஈரானுக்கான நாங்கள் ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. ஈரான் வந்து நாங்கள் அணு ஆயுத ஒப்பந்தத்தை புதுப்பிக்க போகிறோம்லாம் நேற்று அதிரடி அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அடுத்து என்னென்னா கத்தாருக்கு போகிறாங்க. கத்தாரில் போயிட்டு மேபி வேற என்ன அக்ரிமெண்ட் போடுறாங்கன்னு தெரியல. ஆனால் அதை பற்றின மிகப்பெரிய டிஸ்கஷன். ஸோ இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் ரஷ்யா வளர்ச்சி வளர்ச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறது, தனது ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுக்கு வளர்த்துறன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக வீடியோட நிறைவு பகுதியில் 4 விஷயங்களை பார்த்துடலாம். ட்ரம்ப் அவர்கள் இனி அமெரிக்கர்கள் க்ரீன் கார்டு வேணும் அப்படின்னா 5 மில்லியன் அளவுக்கு எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், அதாவது ப்ரிவிலேஜ் மோஸ்ட் பர்சனை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இது யூகேல இருக்குது. யூகேல ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் இது மாதிரி ஒரு க்ரீன் கார்டு கொடுத்தாங்க. அப்படி தான் நிறைய தொழிலதிபர்கள் இங்கே இந்தியாவிலேருந்து கூட இந்த விஜய் மால்யாலாம் போனார் இல்லையா, அதெல்லாம் அப்படி தான் பணம் கட்டி அங்கே க்ரீன் கார்டு வாங்கிடுறாங்க, டப்புன்னு நாடு விட்டு நாடு எஸ்கேப் ஆகிட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் சொல்கிறேன் நான். இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா 5 மில்லியன் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், க்ரீன் கார்டு மாதிரி வந்து கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா ஈராக்குக்கிட்டேயும் மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. மறுபடியும் அந்த எண்ணெய் வளங்களை ரெஷ்யூம் நாங்களே எடுத்துக்கிறோம், எங்களுக்கு கொடுப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லிட்டு மார்க்கோ ரூபியோ அவர்கள் மிகப்பெரிய ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் முகமது ஷியா அல் சுடானி அவர்கள்கிட்ட பேசியிருக்கிறார். அல் சுடானி அவர்கள் நான் கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஈராக்கினுடைய பயணத்தை என்ன எடுத்துக்கலாம்னா, இவங்க ஈரான் மீது போடப்பட்ட தடையினால நீங்கள் ஏற்றுமதி பாதிக்குதுன்னு நினைக்காதீங்க, அது எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் வந்து கேட்டிருக்காங்க. இதுவரை அமெரிக்கா வேலை இழப்புகள் செய்தது, அதாவது ஃபெடரல் நிர்வாகத்திலேருந்து அதிரடியாக தூக்கு நிறுத்தன்னு பார்த்தோன்னா ரெவன்யூ சர்வீஸ் அரசு ஊழியர் 6700 பேர்த்தையும், department and health and human சர்வீஸில் 5200 பேர், யூஎஸ் ஃபாரஸ்ட் சர்வீஸில் ஒரு 3400 பேர், டிபார்ட்மெண்ட் ஆஃப் இன்டீரியர் ஒரு 2300, டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி ஒரு 2000 பேர், டிபார்ட்மெண்ட் ஆஃப் வெட்டரன் அஃபேர்ஸ் 1000 பேர், ஸ்மால் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு 720 பேர், அப்புறம் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி ஒரு 400 பேர். இது இப்போதைக்கு. இன்னும் அதிகமான பணி நீக்கம் செய்யப்படுவதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக இன்னும் 2 தகவல்கள். ஒட்டுமொத்தமாக மருத்துவ கட்டமைப்பில் ரொம்ப சிறந்து விளங்குற 5 நாடுகளோட பட்டியலில் மொதல் நாடு தைவான், இரண்டாவது நாடு தென்கொரியா, அடுத்த நாடு ஆஸ்திரேலியா, நான்காவது நாடு ஜப்பான், ஐந்தாவது நாடு ஸ்வீடன். இது சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. மருத்துவ கட்டமைப்பில் தொடர்ந்து தைவான் வந்து தனது முதல் இடத்தை வந்து வகிக்கிறதுன்னு இருக்காங்க. ஸோ கருத்து சொல்லும் புகைப்படத்தோடு நான் முடிக்கலான் இருக்கேன். இதுதான் இன்றைய கருத்து சொல்லும் புகைப்படம். கிளியராக இருக்குல்ல? எல்லா நாடுகளும் ஒரு பக்கம் போகணும் அப்படின்னா வார் நிறுத்திட்டு ஒரு பக்கம் போகலான்னு பார்த்தா, ஆனால் ஒரு நாடு மட்டும் இல்லை இல்லை நான் தலைகீழாக தான் குதிப்பேன் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கிறது ஐரோப்பா. சரி, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.